எல்லோரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அருமையான ரெசிபின்னு சொல்ல மாட்டேன். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அந்த கணக்கில் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில்லி மீன் வறுவல் அப்படி வச்சுக்கோங்க. அதாவது மீன் வறுவல் பொடி அப்படி சில்லி பொடி அப்படின்றது நான் ஆல்ரெடி அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தெளிவாக போட்டிருக்கேன். இப்போ என்னன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான். சரியா? அப்படியே கொஞ்சம் கிட்ட வந்து இருக்கிற மீன் பார்த்தீங்கன்னா இது வந்து சில்லிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், வறுவலுக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா தேசப்பொடின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். அது ரொம்ப அங்கெல்லாம் கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்கும். இங்கே வந்து இது எத்தனை நாள் கழிச்சு நம்ம கைக்கு வந்து இருக்குது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து ஊர் சைடில் தேசப்பொடின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து இதை நெத்திலின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா, இப்போ வந்து மசாலாவுக்கு வந்து காஷ்மீர் மிளகாய் ஊற வச்சிருக்கேன். வெந்நீர்லேயே ஊற வச்சிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நான் இப்போதான் ஊற வச்சு திடீர்னு பிளான் இருந்துச்சு, பிளான், அதனால என்ன சொல்லிருக்கேன். இது பாருங்க, காஷ்மீர் மிளகாய் மட்டும் நல்லா சால்ட் நிறையா வேணுங்கிறதுக்காக ஊற வச்சுருக்கோம். ஒரே ஒரு மிளகா வர மிளகா, மிச்சம் எல்லாமே காஷ்மீர் மிளகாய். அது கூட ஒரு 15 மிளகாய் இருக்கும்னு வச்சுக்கோங்க, 10-15 இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இவ்வளோ இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்றா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? இந்த அளவுக்கு அரைச்சி வந்துருச்சுப்பா, பேஸ்ட்டாக அரைச்சி வந்துருச்சு. இது கூடவே வந்து நீங்கள் ஜீரகம் துளியோண்டு முன்னாடியே போட்டுக்கோங்க. இது நாங்கள் ஜீரகம் வீடியோக்காக தான் போடுறோம், எப்பயும் போட மாட்டோம். ஜீரகம் வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால எங்களுக்கு பிடிக்காது நிஜமாலுமே. மீன் வறுவலுக்கு வெறும் சில்லி வாசம் மட்டும் தான் இருக்கணும். உங்களுக்கு வீடியோக்காக வேண்டி நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்குப்பா, 3/4 கிலோ அளவுக்கு இருந்துச்சு, இருக்கிறதே எடுத்தோம். இப்போ இதுக்கு பேஸ்ட், அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையுமே இது கூடவே போட்டுடுறேன். பார்த்தீங்கன்னா இதை பேஸ்ட் எடுத்து போட்டேன்ப்பா. இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு. கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் இது சும்மா ஒரு பைண்டிங்காக வேண்டி தான் போடுறோம், நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இல்லைன்னா மசாலா பிரியும். உப்பு உங்களுக்கு இந்த அளவு சரியா தெரியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க மசாலாவை போட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டு பெரட்டிடுங்க. மசாலாவை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. வெறும் மசாலாவை போட்டு பெரட்டிட்டு அப்புறம் செக் பண்ணிக்கோங்க. இது கூட அப்படியே நல்லா பெரட்டிட வேண்டியதாங்கப்பா. சில பேர் வந்து கடலை மாவு போடுவாங்க. இதில் கடலை மாவு போட்டிங்கன்னா இது எப்படி இருக்கும்னா ஒரு பஜ்ஜி மாதிரி ஆயிடும். நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது சில்லி மாதிரி வரும். ஒரு முறை நிறைய மாவாயிரும் அப்படி சொல்கிறேன். இதில் வந்து சின்னதாக ஒரு லெமன், இவ்வளோ பெருசு இந்த லெமன், இவ்வளோண்டு லெமன் ஜூஸ் விட்டோம். ஏன்னா நீங்கள் ரெடி ஆனதுக்கப்புறம் விட்டுட்டாலும் ஓகே தான்.
அதாவது பொரிச்சதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் விட்டு கொடுத்தனால ஓகே தான். இதனால நம்ம ஊற வைக்க போகிறோம். அதனால வேண்டி இது நம்ம அப்படியே அவ்வளோதான். இதே இந்த காஷ்மீர் மிளகாய் போட்டதுக்கும் அதுக்கும் நல்லா சாந்து நல்லா தலை தலை தலைன்னு அப்படியே நிறைய இருக்கும். நீங்கள் ஒரு கடையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. இதில் வந்து கலர் பவுடர்லாம் எதுவுமே போடல, எப்பயுமே போட வேண்டியதில்லை. இந்த காஷ்மீர் மிளகாய் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் கிடைச்சிரும். காரம் கம்மியாக தான் கிடைக்கும், ஆனால் நல்லா சாந்து கிடைக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அவ்வளோதான்ப்பா. இது அப்படியே 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ நம்மளால எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் ஊற வச்சு எடுத்து பொரிச்சிட வேண்டியதான். அப்படியே ஊற வச்சிடலாம், அப்புறமா பார்ப்போம். இதை ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. 1 மணி நேரம் இருந்தாலும் நல்லாயிருக்கும், 2 மணி நேரம் நல்லா இருந்தாலும் நல்லாயிருக்கும், 2 மணி நேரம் இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஃப்ரீசரில் செத்த நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரமே ரெடி ஆகும். நம்ம இதுக்காக வெயிட் பண்ண வேணாமே, அடுத்த வேலை இருந்து பொரிச்சிடலான்ட்டு வந்துட்டேன். கடையில் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடலாம். இது பாத்திரம் வந்து இங்கே ஒழுங்கான பாத்திரமே ஒன்றுமே இல்லை, அதனால இருக்கிற வச்சு பண்ணிடலான்ட்டு எடுத்து போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. இது அப்படியே மெதுவாக அப்படியே அசைஞ்சு பார்ப்போம். ஏன்னா சில நேரத்தில் அப்படியே இது பிடிச்சிக்கும், திருப்பவே முடியாத அளவுக்கு. அப்படியே திருப்பி விட்டுடலாம், ஒன்று ஒன்றே திருப்பிடலாம். வந்து நீங்கள் சரியான பாத்திரம் இல்லாதது தான் நல்லா ஈஸியாக வந்துடுது. எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி விட்டுடலாம் ஒன்று ஒன்றா. மசாலா பாருங்க, பிரியவே இல்லை பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் போடுற மசாலா பிரியக்கூடாது, அதுக்கு தான் இந்த காஷ்மீர் மிளகாய். இந்த எண்ணெய் பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. மசாலா பிரிஞ்சிச்சா இல்லையான்றது எண்ணெயை பார்த்தா தெரியும். அவ்வளோதான்ப்பா. இது நல்லா அந்த சட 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 சடன்னு வெடிச்சிச்சு இல்லை, அதெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்துக்குவோம். இப்போ அதை எடுத்து வச்சுட்டோம்ப்பா. அதே மாதிரி இப்போ எடுத்து அடுத்த சிட்டு போட்டாச்சு. சரியா? இல்லை ஒன்றுமே பண்ணல, அப்படியே நான் கரண்டியில தான் எடுத்து போடுறேன். மசாலாலாம் எதுவுமே தடவை கூட இல்லை, அப்படியே இதை எடுத்து போட்டாச்சு. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு மெதுவாக வேக வச்சு அப்படியே எடுத்துட வேண்டியதான்.
அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் பக்கடான்னு சொன்னாலும் சரி, இல்லை நெத்திலி மீன் வறுவல்னு சொன்னாலும் சரி, அப்படியே எடுத்து போட்டு ஈவினிங் டைப்ல ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்குங்க. மேற்கொண்டு வெங்காயம், லெமன் இந்த மாதிரிலாம் ஏதாவது வேணும்னா விட்டுக்குங்க. இதே மறுபடியும் அப்புறம் மெதுவாக பொரிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம போட்டே முடிச்சிட்டோம். இதில் எண்ணெயோட கலர் எதுவும் மாறவே இல்லை, மசாலாலாம் அந்த அளவுக்கு தெரியல, எந்த ஜார்லி இல்லை, அதுதான் எடுக்க கொஞ்சம் வரல, அதுதான் விஷயமே தவிர மிச்சப்படி சூப்பராக மசாலா இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா வண்டி கடை போடுறவங்களுக்கா இருந்தாலும், சில்லி போடுறவங்களுக்கா இருந்தாலும், இன்னும் நிறைய நிறைய ரெசிபிலாம் போடுறீங்களா, அந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மசாலா ரெடி பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் மாவு அரிசி மாவு போட்டுக்கலாம், கடல மாவு போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி மாதிரி வந்து அது வந்து சும்மா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பீஸ் வந்து இங்கே வாங்க கிட்ட கொண்டப்பா, இந்த பீஸ் பாருங்க எப்படி இப்படி பட்டும் படாமலும் இந்த மாதிரி இருக்கு. நீங்கள் நிறைய மசாலாவை மட்டும் நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா இதில் மீனே தெரியாமல் வெறும் மசாலாவாக தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் வந்து நான் இந்த ரெசிபியை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து நாங்கள் முன்னாடி வண்டி கடை போட்டிருந்தும் போது இந்த மாதிரி தான் நாங்கள் மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம். ஜம்முன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவோம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.